அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கார்த்தி செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டுவிட்டார். எல்லா மீடியாலையும் போடுறாங்க. சிவகுமார் அவர்களுடைய மகன் என்ன பாவம் பண்ணாருன்றது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம். திருப்பதி லட்டு விஷயத்தில் நம்ம பேசவே கூடாதுன்னு நம்ம அமைதியாக இருக்கோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் சென்சேஷனல் விஷயங்கள்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு மாதிரியான கருத்துக்கள், நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் சரியாகவே இருந்தாலும் அதை அகமது ரியாஸ் சொன்னார்னா தப்பாயிடும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம அது சம்மந்தமான எந்த கருத்துக்களையும் ஒரு சில விஷயங்களில் பதிவிட மாட்டோம். அதே மாதிரி மற்ற மற்ற விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லவே கூடாது, வெளியே தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால நம்ம ஒரு சில விஷயங்களில் பதிவிடுறது இல்லை. அதே நேரத்தில் இந்த விஷயம், கார்த்தி அவர்கள் தவறு செய்து விட்டார், அவர் பேசிய இழி சொல்லுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கார். ஒன்றுமே பேசலைங்க. கார்த்தி என்ன பேசினாருன்றதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எந்த ஒரு சினிமா பிரபலங்களோ யாராவது போனாங்க அப்படின்னாலோ என்ன பண்ணுவாங்க, மைக்கை கொண்டு வந்து நீட்டுறது நிருபர்களுடைய வழக்கம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது தவறும் கிடையாது. அவங்க கேட்கும் போதே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, திருப்பதி லட்டு சம்பந்தம், கார்த்திக்கும் அந்த நிருபருக்கும் நடந்த உரையாடலை தெளிவாக சொல்கிறோம். திருப்பதி லட்டு சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லும்போது, இது சம்பந்தமாக நான் எதுவும் பேச விரும்பலை அப்படின்றத ஆணித்தரமாக பதிய வைக்கிறாரு. அவர் நீங்கள் லட்டு சாப்பிட்ற பழக்கம் உண்டான்றதுக்கு வேண்டான்றாரு. இல்லைங்க, இது மோதி லட்டு தாங்க, திருப்பதி லட்டு இல்லைங்கன்னு அவர் சொல்கிறாரு. எந்த லட்டுமே நான் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாரு. இதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சாரு மிஸ்டர் பவன் கல்யாண்ன்றது தெரியல. அவர் படத்தில் மட்டும் நடிப்பாரா இல்லை நிஜத்துலேயும் நடிகரான்றது புரியல. மக்கள் குழம்பி போய் அவரை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா தவம் இருக்க போறேன்றாரு பதினோரு நாள். அதெல்லாம் அவரோட பர்சனல், அவர் செய்யட்டும், அதில் தப்பு இல்லை. அவருக்கு எது சரின்னு படுதோ அதை செய்கிறாரு, அதில் எந்த தவறும் இல்லை. கார்த்தி என்ன பேசினாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பேசினது தப்புன்னு சொல்லுங்க, இல்லை சரின்னு சொல்லுங்க. கார்த்தி என்ன பேசினாருன்னே தெரியாது, ஆனால் கார்த்தி பேசினது தப்பு. என்ன பேசினாரு? ஆஹா, கார்த்தி பேசினது தப்பு. ஏய் என்னடா பிரச்சனை, என்னவோ ஒரு மாதிரி இருக்கு, ஆனால் என்ன மாதிரி இருக்கு, என்ன பிரச்சனைனா என்னவோ ஒரு மாதிரி இருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல அப்படின்னா என்ன மாதிரி இருக்குன்றது பவன் கல்யாணம் கேட்டால் தான் தெரியும். சரியா தப்பான்றது அவருக்கு கேட்டால் தான் தெரியும். கார்த்தி பேசுனதுல என்ன தவறு இருக்குன்றது அவருக்கு. இப்போ நம்ம சினிமா பிரபலங்களுக்காக நம்ம வா வீணாக அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலை, இல்லை அவர்களுக்கு எதிர்ப்பு, பவன் கல்யாணுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. யார் வேணா என்ன வேணா பேசிட்டு போங்க. ஆனால் ஒரு குற்றம் செய்தவரை மன்னிப்பு கேட்க வைங்க. நம்ம ஆட்கள் ரொம்ப மன்னிப்புன்றத ம் அள்ளி தெளிச்சிருவாங்க. ஏன்னா தவறே செய்யாதது கூட மன்னிப்பு கேட்பாங்க. இப்போ கார்த்தி வந்து எந்த தப்புமே செய்யலை, நட்டு விவகாரத்தில் எதுவுமே இல்லை. பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொன்னார், எதுவுமே தப்பாக சொல்லல. தப்பாகவே பதில் சொல்லியிருந்தா கூட மன்னிப்பு கேட்டாங்கன்னு அர்த்தம் இருக்குது.
எச்சராஜா மாதிரியோ இல்லை மற்றவர்கள் மாதிரியோ தவறாலாம் சொல்லலை. அவர் பாட்டுக்கு அவர் அண்ணன் அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சு நடத்திருக்காருன்னா, இவர் உழவன் உழவர்களுக்காக ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நடத்திட்டுருக்காரு. விவசாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலை செஞ்சிட்ருக்காரு. அவங்க அப்பா ஏதோ அவருக்கு பிடிச்ச அவர் வாழ்க்கையை ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு, அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. க இந்த நல்ல மனிதர்கள் நாட்டில் வாழவே கூடாதா? தவறே செய்யாதவர்களிடம் மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா? பவன் கல்யாண் படத்தில் மட்டும் நடிகர் அல்ல, நிஜத்திலும் அருமையான நடிகர். நடித்தாலே ஆந்திரா மக்கள் ஏமாந்துருவாங்க போல. சந்திரபாபு நாயுடு வந்து வெளியே வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதாரு. இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி வெளியே போயிட்டாரு. இதை இந்த விவகாரத்தில் ஹெரிட்டேஜ்னு ஒரு பால் அவங்க வச்சுருக்காங்க. அந்த பால் கம்பெனிக்கு ஆர்டர் கிடைக்கலன்றதுனால கூட இவங்க செய்தார்களா, இது மாதிரி அவங்க கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்கணுன்றக்கா இது செஞ்சாங்களான்னு தெரியல. இது சென்சேஷனல் விஷயம். இதெல்லாம் மூடி மறைக்கப்பட்டு அப்படியே மாற்றக்கூடிய விஷயம். ஒரு மனிதருக்கு நான் இதை சாப்பிட்டு விட்டேன் என்று தெரிந்தால் வரக்கூடிய அந்த ப பாதிப்புகள், மன ரீதியான மன உளைச்சல்களை விட சாப்பிட் சாப்பிட்டது சரியானது தான் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஐயோ அந்த பொருளை நம்ம சாப்பிட்டோமா அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு வருத்தம் இருக்கும். இது எல்லாருக்குமான விஷயம் தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் என்ன, இதை எதுக்கு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து பெருசாக்கி இது ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் பண்ணிட்டாங்க, ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. எதனால் ஜெகன்மோகன் ரெட்டியை இதில் பலிகடா ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? இது ஒருவேளை வேற ஒரு திருப்பதின்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள், ஏன் நான் கூட அதை போயிட்டு வந்திருக்கேன், போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கோம். திருப்பதிக்கு போய் வரக்கூடிய நிறைய மக்கள், நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் திருப்பதிக்கு போயிட்டு வராங்க. அந்த ஒரு சென்சேஷனல் விஷயத்தில் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பவன் கல்யாண் அவர்கள் செய்யாத குற்றத்திற்காக மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இதில் இருக்கக்கூடிய லட்டு அரசியல் என்னவென்று புரியவில்லை என்பதை கூறி, பல்வேறு கோணங்களில் பார்த்தாலும் கார்த்தி செய்ததில் எந்த தவறும் இல்லை. தவறு செய்யாத ஒரு நபரை மன்னிப்பு கேட்க வைத்ததற்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.